அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஒருவருக்கு இயல்பான திறமைகள், பண்புகள் அமைவது ஜோதிட ரீதியாக சொல்லப்படுவது ஐந்தாம் இடத்துக்குரியவன் ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், படைப்பு திறன் ஸ்தானம், அறிவு ஸ்தானம், ஆராய்ச்சி கல்வி ஸ்தானம், புத்திர பாக்கிய ஸ்தானம் ஆகிய இந்த முக்கியமான ஸ்தானமாகிய பஞ்சம திரிகோணம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஐந்தாம் இடத்துக்குரியவன் லக்னத்திலோ லக்னத்திலிருந்து 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11 அல்லது 12 ஆகிய இடங்களில் ஏதேனும் ஒன்றில் இருந்தால் அவன் அந்த ஐந்துக்குடையவன் எந்த வீட்டில் இருக்கின்றானோ அதை பொறுத்து அவருக்கு சில பண்புகள், சிறப்பான இயல்புகள் அமைகின்றன என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அதன்படி கடந்த பதிவிலே இந்த மேஷம் லக்னத்திலே சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி ஆகிய 6 மாதங்களிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு என்ன பண்புகள், இயல்புகள் இருக்கும் என்பதை பற்றி சொல்ல கண்டோம். தற்போது இந்த பதிவிலே அதே மேஷம் லக்னத்திலே துலாம் லக்னம் முதல் மீனம் லக்னம் வரை உள்ள 6 லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பண்புகள் அமையும். அந்த ஐப்பசி மாதத்திலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மேஷம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த மேஷம் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்திலே நீசம் பெறுகின்றார். ஆகவே ஐப்பசி மாதம் மேஷம் லக்னத்திலே பிறந்தவருக்கு வணிக கூட்டாண்மை தன்மை இருக்கும். அவருக்கு கூட்டாக ஒன்று சேர்ந்து வாணிகம் செய்யக்கூடிய திறமை அவருக்கு இருக்கும். அவருடைய மனைவி மிகவும், அவரது கணவன் அல்லது மனைவி, அவருடைய வாழ்க்கை துணை மிகவும் உற்சாகம் மிகுந்தவராக, உத்வேகமிக்கவராக இருப்பார். அவருடைய குழந்தைகளும் நல்ல உற்சாகமிக்கவர்களாக, உத்வேகமிக்கவர்களாக இருப்பார்கள். சுறுசுறுப்பான செயல்பாடுகளிலே ஈடுபடுவார். அவர் சமூக செயல்பாடுகளிலே அவர் ஈடுபடுவார். சமூக செயல்பாடுகளிலே அவர் மிக தீவிரமாக சுறுசுறுப்பாக ஈடுபடுவார். அவ்வாறு சமூக செயல்பாடுகளில் ஈடுபட்டு பொதுநலன் காப்பார். மேலும் அவ்வாறு சமூக செயல்பாடுகளிலே ஈடுபடுவதனாலே, சுறுசுறுப்பாக ஈடுபடுவதனாலே அவர் பல ஊர் சுற்றி தீருவார். இப்படிப்பட்ட பண்புகள் ஐப்பசி மாதம் மேஷம் லக்னத்திலே பிறந்தவருக்கு அமைந்திருக்கும். அதுபோல கார்த்திகை மாதத்திலே ஒருவர் மேஷம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 8ஆம் இடத்திலே 5ஆம் இடத்துக்குரியவன் 8ஆம் இடத்திலே இருப்பார் விருச்சிகத்திலே. ஆகவே கார்த்திகை மாதம் மேஷம் லக்னத்திலே பிறந்தவருக்கு குழந்தைகளுடைய உறவு சிறப்பாக இருக்காது. அவருடைய உறவு தன்னுடைய குழந்தைகளோடு, தான் பெற்ற பிள்ளைகளோடு உள்ள உறவு அவருக்கு சிறப்பாக இருக்காது. வாழ்க்கையிலே அவர் அடிக்கடி நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அவருக்கு மோதல்கள் பல வாழ்க்கையிலே உண்டாகும். அவர் செய்யக்கூடிய போக்கு, அவர் தான் எந்த ஒரு காரியத்தை ஈடுபட்டாலும் அதில் மிக உற்சாகமாக செயல்படுவார். ஆனால் அந்த காரியத்தை அவர் செயல்படுகின்ற போக்கு, அந்த காரியத்தை முழுமை பெறுவதற்காக அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய போக்கு அது ஆபத்தை நோக்கி சென்றதாக இருக்கும். ஆகவே கார்த்திகை மாதத்திலே ஒரு மேஷம் லக்னத்தில் பிறந்திருப்பது அவ்வளவு சிறப்பானதல்ல. அதுபோல ஒருவர் மார்கழி மாதத்திலே மேஷம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த மேஷம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த மேஷம் லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்தில் இருப்பதனாலே அது 9ஆம் இடம் மிக சிறந்த அருமையான பாக்கியஸ்தானம், மூல திரிகோண ஸ்தானமாகும். 5 என்ற மூல திரிகோண ஸ்தானாதிபதி 9 என்ற பாக்கிய மூல திரிகோணத்தில் அமைந்திருப்பதனாலே அவருக்கு கடந்த கால அனுபவத்திலே அவர் நிறைய பாடங்கள் கற்றுக்கொள்வார். தன்னுடைய வாழ்க்கையிலே தான் கடந்து வந்த வாழ்க்கையிலே அவர் பெற்ற அனுபவங்களை கொண்டு அவை கொடுத்த பாடங்களிலிருந்து அவர் நிறைய கற்றுக்கொள்வார். அந்த அனுபவங்கள் கற்பிப்பதிலே அவருக்கு பக்தி வளரும், பக்தி இருக்கும், நல்ல அதிர்ஷ்டம் மிக்கவராக இருப்பார். நல்ல சிறப்பான குழந்தைகள் அவர்களுக்கு உண்டு. விதியின் தயவு அவருக்கு உண்டு. அவருக்கு தலையெழுத்து, தலை விதி அவருக்கு நல்ல அனுகூலமான வாழ்க்கை அமைப்பினை அமைத்துக் கொடுக்கும். அவருக்கு சிறப்பான காதல் பயணம் இருக்கும். அவருடைய காதல் பயணம் சிறப்பாக தங்கு தடையின்றி, மோதல்கள் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல் சிறப்பான காதல் பயணம் அமையும். மேலும் அவர் சாகச பயணம் புரிவார். தான் எதையும் சாதித்து காட்ட வேண்டும் என்று, புதிதாக கண்டுபிடிக்க வேண்டும் என்று சாகச பயணம் புரிவார் அவர். மேலும் அவர் வாழ்க்கை முழுவதும் தத்துவம் நிறைந்ததாக இருக்கும். தத்துவம் நிறைந்த வாழ்க்கை வாழ்வார். மேலும் அவர் தான் கற்றதை, தான் பெற்றதை, தான் அறிந்ததை, தான் தனக்கு புரிந்ததை பிறருக்கு எடுத்துச் சொல்வதிலே, பிறருக்கு கற்பித்தலிலே மிகவும் நாட்டம் கொண்டவராக இருப்பார். மார்கழி மாதம் மேஷம் லக்னத்திலே பிறந்தவர்.
அதுபோல தை மாதத்திலே ஒருவர் மேஷம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த மேஷம் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் 10ஆம் இடத்தில் மகரத்தில் இருப்பார். அவ்வாறு தை மாதத்திலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவருக்கு நல்ல தொழில் அமையும், நல்ல தொழில் சிறப்பு கூடும், கைகூடும் அவருக்கும். எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழில் அவருக்கு சிறப்பாக நடைபெறும். அந்த தொழிலிலே அவர் நல்ல அந்தஸ்து பெறுவார். நல்ல தொழில் நன்றாக இருக்கும். அந்த தொழிலிலே அவருக்கு அந்தஸ்து பெருகும். சொந்த தொழில் செய்தாலும் அவருக்கு கைகூடி வரும். கூட்டு தொழில் செய்தாலும் அவருக்கு கைகூடி வரும். அந்த அவர் தான் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலை சிரமமாக நினைக்காமல், கஷ்டமாக நினைக்காமல், மிகவும் உன்னிப்பாக, மிகவும் கஷ்டப்பட்டு செய்வதாக நினைக்காமல் பொழுதுபோக்காக செய்வார். அவர் செய்யக்கூடிய தொழிலே பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்திருக்கும். மேலும் அவருடைய வாழ்க்கையிலே பெரும்பாலும் குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு, குழந்தைகளுடைய வெற்றிக்கு அவருடைய பங்களிப்பு சிறப்பானதாக இருக்கும். இவ்வாறாக தை மாதத்திலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவருடைய பண்பு அமைந்திருக்கும். அதுபோல மாசி மாதத்திலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5 குடையவன் 11ஆம் இடத்தில் இருப்பதனாலே அவருக்கு உழைப்பு உண்டு, தயாரிப்பு உண்டு, முதலீடுகள் செய்வது உண்டு, வாணிகத்தில் ஈடுபடுவார், படைப்பு திட்டம் அவரிடம் உண்டு. எல்லாவற்றிலுமே அவருக்கு நல்ல பலன் கிடைக்கும். அவருக்கு பல பேர் அறிமுகம் ஆவார்கள். அவர் பன்முகத்தன்மை கொண்டவராக இருப்பார். அதே சமயத்திலே கூட்டாக குழுவாக சேர்ந்து செயல்படுவது அவருக்கு முக்கியமாக அமையும். அடுத்ததாக அதுபோல பங்குனி மாதத்திலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மேஷம் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திற்கு அதிபதி அந்த லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு மேஷம் பங்குனி மாதத்திலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவருக்கு படைப்பு திறன் சிறப்பாக இருக்கும். அந்த படைப்பு திறனுக்கு தேவையான சில முக்கியமான விஷயங்களை ரகசியமாக காப்பாற்றுவார். அந்த படைப்பு சிறப்பாக முழுமை பெறும் வரையிலும் அதற்கு தேவையான சில ரகசியங்களை அவர் காப்பாற்றுவார். ரகசிய காப்பவராக இருப்பார். ரகசியங்கள் மிகுந்தவராக இருப்பார். அவருக்கு ஆன்மீக ஈர்ப்பு இருக்கும். மேலும் அவர் தான் யார், தான் செய்து சரியானா, தப்பா, தவறா, தான் நடந்து கொள்வது முறைதானா என்று தன்னைத்தானே சோதித்துக் கொள்ளக்கூடிய சுய சோதனை, சுய பரிசோதனை செய்பவராக இருப்பார். பங்குனி மாதத்திலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவருக்கு படைப்பு திறன் உண்டு, ரகசியங்களை காப்பாற்றுவார், ஆன்மீக ஈர்ப்பு உண்டு மற்றும் சுய பரிசோதனை மேற்கொள்பவராக இருப்பார். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு மேஷம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு எந்தெந்த மாதத்திலே பிறந்திருந்தால் அந்த மேஷம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பண்புகள் அமைந்திருக்கும் என்பதை பற்றி துலாம் லக்னம் முதல் மீனம் லக்னம் வரை பிறந்தவருக்கு உள்ள பண்புகளை சிறப்புகளை அது சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.